ஊடகம் மூலமா கேட்கப்படுற எந்த கேள்விக்கும் வந்து பதிலளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சங்கத்துடைய பொருளாளர் Karthi வந்து தெரிவிச்சிருக்காரு. அவர் யாருக்கு இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நடிகர் சங்கத்துல இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்ட முன்னாள் தலைவர் சரத்குமாரும் பொதுச் செயலாளர் ராதா ரவியும் வந்து பாத்தீங்கன்னா சங்கத்துல இருந்து நிரந்தரமா நீக்கப்பட்டுட்டாங்க. சோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல வந்து ஊழல் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டப்பட்டுதான் நீக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து அவங்க பல ஊடகங்களுக்கு வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க இல்லையா? சோ அது குறித்து நம்மளுடைய Karthi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது இன்னைக்கு சென்னையில செய்தியாளர்கள் கிட்ட பேசின Karthi, நடிகர் சங்கத்துல வந்து நிரந்தரமா நீக்கப்பட்டது குறித்து தயா ச- சரத்குமாரும் ராதா ரவி ரெண்டு பேருமே வந்து கடிதம் மூலமா வேணா கேள்வி கேட்டா பதில் அளிக்கலாம், ஆனா ஊடகங்கள் மூலமா கேட்கிற எந்த கேள்விக்கும் வந்து பதில் அளிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம உரிய ஆதாரங்கள் சாட்சிகள் அடிப்படையில மட்டும்தான் அவங்க ரெண்டு பேரையும் வந்து நீக்கப்பட்ட நீக்கணும். அது மட்டும் இல்லாம இதுக்கான நடவடிக்கை வந்து கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த மாதிரி நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.